சக்தி அண்ணா கிட்ட வாங்கியிருக்கு. 4 மாடு பரவாயில்லைங்களா?
பரவாயில்ல.
எவ்வளோ பால் கறக்கிற மாடு வாங்கியிருக்கீங்க?
எல்லாம் 25 சொல்லியிருக்கிறாங்க. மந்த்லி ஒரு 2 lakh earn பண்ணணும், அதுதான் என்னோட கோல்.
அடேங்கப்பா, மந்த்லி 2 லட்ச ரூபா சம்பாதிச்சிருந்துங்க மாட்டு பண்ணையில இருந்துங்க.
சம்பாதிக்கணும். ஆமாம்,
1.5 எடுத்தீங்க. இந்த 30 மாட்டில் இல்லைங்களா?
1.5 எடுப்பேன். 30 மாட்டுலின்னா எல்லாம் செலவில் போனால் 50 50 எடுப்பேன்.
சைலேஜ் அந்த மாதிரி ஏதாவது கொடு?
சைலேஜ் எல்லாம் கொடுக்கல, பசுந்தீவனம் மட்டும்தான்.
பசுந்தீவனம் மட்டும்தான்.
அப்போதைக்கு அறுத்து அப்போதைக்கு கட் பண்ணி போடுறது தான்.
ஆஹா. அக்கா வணக்கம், உங்கள் பேருங்கக்கா?
வணக்கம். அருணாதேவி, பஞ்சலிங்கபுரம்,
என்ன ஊரில் வந்திருக்கீங்க? சரி, என்ன மாவட்டங்க்கா?
Erode மாவட்டம்.
Erode மாவட்டம் தான். இங்கே தான் இல்லைங்களா? சரி, இப்போ Erode karungalpalaiyam மாட்டு சந்தையில் வந்து மாடு வாங்குறதுக்காக வந்திருக்கீங்க. மொத்தம் எத்தனை மாடுகள் வாங்கியிருக்கீங்க? யாருக்கிட்ட வாங்குனீங்க?
இப்போ 4 மாடு வாங்கியிருக்கு. அவர் சக்தி அண்ணாட்ட வாங்கியிருக்கு.
சக்தி அண்ணா கிட்ட வாங்கியிருக்கு. 4 மாடு பரவாயில்லைங்களா?
பரவாயில்ல.
எவ்வளோ பால் கறக்கிற மாடு வாங்கியிருக்கீங்க?
எல்லாம் 25 சொல்லியிருக்கிறாங்க.
நான் உங்களுக்கு மாட்டில் ஏதோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்களா ஏற்கனவே? எத்தனை மாடுகள் வச்சுருக்கீங்க வீட்டில்?
வீட்டில் 30 மாடு இருக்குது.
30 மாடுகள் வச்சுருக்கீங்க. சரிங்க சரிங்கக்கா. 30 மாடுகளும் ஒரு ஒரு நேரத்துக்கு எவ்வளோ பால் கறப்பாங்க?
10க்கு கம்மி இல்லை ஒரு நேரத்துக்கு.
ஒரு நேரத்துக்கு சொல்கிறீங்களா? ஒரு நேரத்துக்கு 10 கம்மி இல்லை. அப்போ அவரேஜாக ஒரு நாளைக்கு எவ்வளோ பால் வந்து நீங்கள் ஏற்றுமதி பண்ணுறீங்க
150 லிட்ரு 200 லிட்ரு ஊற்றுவோம் ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு? சரிங்க சரிங்க. இப்போது ஏதாவது மாடு விற்றுட்டு மாடு வாங்குறீங்களா? ஏற்கனவே
இல்லை 15 மாடு கொடுத்துட்டு இப்போ வாங்கியிருக்கிறோம்.
15 மாடு கொடுத்துட்டு இப்போ மாடு வாங்கிட்டு இருக்கீங்க. சரிங்க சரிங்க. மாடு சந்தையிலலாம் எப்படி நல்லா இருக்குங்களா?
பரவாயில்லைங்க.
ஆஹா சரிங்க. இப்போ நீங்கள் வாங்கின மாடுகள்லாம் எவ்வளோ பால் கறப்பாங்க
இப்போ 25 வரும்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஒரு நாளைக்கு சொல்கிறீங்க? சரிங்க. இன்றைக்கி என்னென்ன தீவனங்கள் கொடுப்பீங்க?
பருத்திக்கொட்டை புண்ணாக்கு, சோயா புண்ணாக்கு, தவிடு, சிவா தீவனம், சாந்தி தீவனம், பொட்டுக்கடல மாவு, இதெல்லாம் கலந்து ஒரு 7 கிலோ 6 கிலோ கொடுப்போம்
சரிங்க. இதெல்லாம் கலந்து ஒரு 7 கிலோ இருந்து 6 கிலோ வரைக்கும் ஒரு நேரத்துக்கு கொடுக்குறீங்க.
ஒரு நேரத்துக்கு.
சரிங்க சரி. இந்த தீவனங்கள்லாம் கொடுத்து நமக்கு கட்டுப்படி ஆகுமா எப்படிங்க இவ்வளோ தீவனங்கள் கொடுத்து?
கொடுத்தா கட்டுப்படி ஆகும். அதாவது பால் அந்த அளவுக்கு இருக்கும்.
ஆஹா. அக்கா, இப்போ உங்களுடைய கோல் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது இருக்குங்களா மாட்டு பண்ணையில்?
எங்களோட கோல்னா மந்த்லி ஒரு 2 lakh earn பண்ணணும், அதுதான் என்னோட கோல்.
அடேங்கப்பா, மந்த்லி 2 லட்ச ரூபா சம்பாதிச்சிருந்துங்க மாட்டு பண்ணையில இருந்துங்க.
சம்பாதிக்கணும். ஆமாம்,
சரிங்க. 2 லட்சம் சாத்தியமா எப்படிங்க
கண்டிப்பாக முடியும்.
முடியுங்களா?
சரிங்க. இப்போதைக்கு 30 மாடுகள் வந்து உங்களுக்கு பெரிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்ல, எப்படி இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸ்?
ஆமாம்.
எவ்வளோ சம்பாதிச்சிங்க மாதம்?
மாதம் 1.5 இருக்கும்.
1.5 எடுத்தீங்க இந்த 30 மாட்டில் இல்லைங்களா?
1.5 இருக்கும். 30 மாட்டுலின்னா எல்லாம் செலவில் போனால் 50 50 எடுப்பேன்.
செலவு போக 50,000 50,000 எடுப்பீங்க இந்த 30 மாட்டில், வீட்டில் வச்சிருந்தா 30 மாட்டில்.
ஆ ஆ
ஆஹா, சரி. இப்போ மறுபடியும் நீங்கள் அப்கிரேட் ஆகிருக்கீங்க. ஸோ இதுக்கு மேலே வந்து 2 லட்ச ரூபா டார்கெட் பண்ணுறீங்க. செலவெல்லாம் போக 2 லட்ச ரூபா எப்படிங்க?
டார்கெட் பண்ணு. ஆமாம்.
ஆ, தீவன பயிரெல்லாம் இப்படி பசுந்தீவனம்லாம் போடுறதுக்கு எவ்வளோ இடம் இருக்குங்க?
தீவனம் ஒரு 3 ஏக்கரை போட்டிருக்குறோம்.
3 ஏக்கரை போட்டிருக்கீங்க.
ம்.
சைலேஜ் அந்த மாதிரி ஏதாவது பசுந்தீவனம் மட்டும்தான்.
சைலேஜ் எல்லாம் கொடுக்கல, பசுந்தீவனம் மட்டும்தான். அப்போதைக்கு அறுத்து அப்போதைக்கு கட் பண்ணி போடுறது தான்.
ஆஹா, சரிங்கக்கா சரிங்கக்கா. சக்தியண்ணா எப்படி மாடு வாங்கி கொடுக்குற, நல்லா வாங்கி கொடுக்குறாருங்களா?
பரவாயில்லைங்க,
ஆஹா, சரிங்கக்கா. புதுசாக வரவங்க எப்படி வாங்கலாமா எப்படிங்க?
கண்டிப்பாக இவர்கிட்ட வாங்கலாம்.
சரி சரிங்கக்கா, ரொம்ப நன்றிங்கக்கா.
சரி.